வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம்னா அப்டமல், ஓகேங்களா? சிக்ஸ் பேக் சிக்ஸ் பேக்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடாக சிக்ஸ் பேக் கொண்டு வரணும், சிக்ஸ் பேக் கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்களே, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கான எக்ஸசைஸ் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எக்ஸசைஸ் என்னங்கிறது உங்களுக்கு ஈஸியாக மைண்டில் உட்காந்துரும், ஓகேங்களா? என்ன நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, இப்போ வந்து சிக்ஸ் பேக் நீங்கள் வெளில கொண்டு வரணுனாலே ரெண்டே விஷயம் தான், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஃபேட், ஓகேங்களா? ஸோ ஃபேட் நீங்கள் லாஸ் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக சிக்ஸ் பேக் ஈஸியாக கொண்டு வரலாம். உங்கள் ஃபேட் டெம்பரேச்சர் வந்து அதாவது உடம்பு வந்து லெவலோட அதிகமாக இருக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு ஒரு லெவல்ஸ் இருக்குது. ஸோ அந்த லெவல் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் வரைக்கும் ஃபேட் பர்சன்டேஜ் நீங்கள் ஓகே. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் பேக் தெரிய தெரியாது, ஓகேங்களா? ஸோ டுவெல்க்கு கீழே வரும்போது தான் சிக்ஸ் பேக் நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஃபைவ் சிக்ஸ் லெவல்லாம் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும், ஓகேங்களா? அதுக்கு மேலே ரொம்ப நீங்கள் குறைக்கக்கூடாது, ஃபிசிக்கலி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இவ்வளோ தான் விஷயம், ஓகேங்களா? நிறைய ஃபேட் வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் கூட போச்சு, செவன்டீன் எயிட்டி நைன்ட்டி டுவெண்ட்டி அது மேலே போச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபேட்டி, ஓகேங்களா? ஒபிசிட்டி ஆயிரும், ஓகே, அது மேட்ரு. இன்னொன்று வாட்டர், ஓகேங்களா? ஸோ வாட்டர் வந்து லாஸ்ட்டாக அது வந்து காம்படிஷன் பாடி பில்டிங் வரும்போது வாட்டர் கட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அது வேறு, செம்மையாக உங்களுக்கு வந்து ட்ரை ஆகும், சிக்ஸ் பேக் தெரியும். இவ்வளோ தான் விஷயம். அது வந்து அதுக்கு நீங்கள் பெருசாலாம் போட்டு நீங்கள் குழப்பிக்க வேணாம். இப்போ சிக்ஸ் பேக்கில் ரெண்டு இருக்குது, ரெண்டு விதம், ஓகேங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நார்மலாக பாடி இருக்காது, பாடியும் ஒல்லியாக இருப்பான், ஓகேங்களா? சிக்ஸ் பேக் இருக்கும். அது வந்து பெரிய சிக்ஸ் பேக் பாடின்னு சும்மா சொல்லிக்கலாம் முடிஞ்சு ஸ்ட்ரென்த்னா அவன் இருக்கிறது வாய்ப்பு கிடையாது,
பண்ண மாட்டாங்கடா.
ஓகேங்களா? சிக்ஸ் பேக்குங்கிறது சிக்ஸ் பேக்னு அந்த அந்த ஆப்ஸே வந்து பார்த்தீங்கன்னா வயிறே ஒரு மசில்ஸ் தான், ஓகேங்களா? அதுவும் டெவலப் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பாடி இருக்குது, நல்லா குண்டாக இருப்பீங்க, நல்லா பல்காக இருப்பீங்க, வயிறு இருந்துச்சுனாலும் லுக்கிங் இருக்காது. அதில் நீங்கள் சிக்ஸ் பேக் கொண்டு வரும்போது என்னன்னா கொஞ்சம் பாடி நீங்கள் ட்ரை ஆகணும், ஓகேவா? அப்போ என்ன ஆகும், சிக்ஸ் பேக் ஒரு மசில்ஸ், நீங்கள் வயிறு ஃப்ளாட்டாக இருந்து அதில் சிக்ஸ் பேக் அப்படி தெரியுது அப்படின்னா அது காமன். அது நார்மலாக ஒன்று சோத்துக்கு வழி இல்லாத கூட சிக்ஸ் பேக் இருக்கும்,
சோத்துக்கு வழி இல்லாதவன் கூட சிக்ஸ் பேக் இருக்கும்.
ஓகேங்களா? உண்மை தான். சாப்பாடு கஷ்டமாக ட்ரையாக சாப்பாடு சரியாக சாப்பிடாம காட்டு வேலை செஞ்சுக்கிட்டு, ஓகேங்களா? குடிகாரனுக்கு முத கொண்டு ஊரில் காட்டு வேலை செய்வான், குடிச்சிக்கிட்டுலாம் இருப்பான். அப்போ அவனுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக் தெரியும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபிட்னஸ் பாடி அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபிட்னஸ் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். யாருக்குன்னா அத்லெட்ஸ், அத்லெட் பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக் தனித்தனியெல்லாம் தெரியுது வாய்ப்பு கம்மி. ஒரு லாங் ரேஸ் பண்ணுறவங்களுக்கு, ஷார்ட் ரேஸ்லாம் கிடையாது, ஷார்ட் ரன்னிங் பண்ணுறவங்க சிக்ஸ் பேக் நல்லா பாடி பில்டர் மாதிரி இருக்கும். லாங் ரன்னிங் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏன்னா வாட்டர் ஃபேட் எல்லாமே ட்ரையாக இருக்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே சிக்ஸ் பேக் ஃப்ளாட்டாக இருக்கும். ஆனால் ஃபிட்னஸ் பாடி பில்டிங் லைனில் நீங்கள் வரும்போது மென் ஃபிசிக்காக இருக்கட்டும் பாடி பில்டிங்காக இருக்கட்டும் உங்களுக்கு சிக்ஸ் பேக்கு தனித்தனியாக அது ஒரு மசில்ஸாக தெரியும், ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி சிக்ஸ் பேக் வேணும், எனக்கு தனியாக சிக்ஸ் பேக் வேணும்னா இப்போ நீங்கள் நார்மல் வயிறை குறைக்கணும், நார்மல் நீங்கள் சிக்ஸ் பேக் மெயின்டைன் பண்ணுறீங்க, நான் அழகாக சிக்ஸ் பேக் எனக்கு இருக்குது அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் ஃப்ளோர் எக்ஸசைஸ் ரன்னிங்காக இருக்கட்டும் ஸ்விம்மிங்காக இருக்கட்டும் எனி கேமில் நீங்கள் இருந்துட்டு லைட்டாக நீங்கள் ஃப்ளோர் ஒர்க் அவுட், ஓகேங்களா? அதை பற்றி சிக்ஸ் பேக்கோட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கவுண்ட் கண்டினியூ சொல்லிட்டு நான் ஒரு அப்டமன் ஒர்க் அவுட் நான் போட்டோம் டூ டேஸ்க்கு முன்னாடி கூட, ஓகேங்களா? நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா variety of six pack work out உங்களுக்கு ஃப்ளோர் ஒர்க் அவுட் எவ்வளோ இருக்குது. இப்போ மெயின் கான்செப்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிஷினரி, அதாவது மிஷினோ வெயிட்டையோ யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஓன் பாடி இல்லாமல் ஒரு மிஷினை யூஸ் பண்ணியோ அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு வெயிட்டை எடுத்தோ பண்ண போகிற அப்டமல் எக்ஸசைஸ். இது வந்து ஒரு மாஸ்டர் கேட்டகரி லெவல்னு வச்சுங்களேன். இது வந்து நீங்கள் மேனுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்காது இந்த மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு. சில இடத்துல வந்து அப்டமலுக்கு மிஷினே இருக்காது. இங்கே ஒரு அப்டமலுக்கு மிஷின் இருக்குது, நம்ம அதை பண்ண போகிறோம். நார்மல் கேபிள் கிராஸ் மிஷினாக இருக்கட்டும், சின்ன ராடாக இருக்கட்டும், ஓகேங்களா? இதில் நம்ம வந்து அப்டமலுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு எக்ஸசைஸ் உங்களுக்கு செம்ம எக்ஸசைஸ். இது வந்து ப்ரொஃபஷனலாக நீங்கள் நல்லா கொண்டுட்டு வரணும். ஏன்னா நல்லா நீங்கள் ட்ரெயினாக கூட இருப்பீங்க, நல்ல நல்ல ஒரு பாடி பில்டராக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், நீங்கள் யார் ஒன்றும் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துக்குங்க, எல்லாத்தையும் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எல்லா எக்ஸசைஸுமே மூணு செட்டு பண்ணும், ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு செட்டு ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா, ஓரளவுக்கு மீடியம் வெயிட் எடுத்துக்கங்க, ஓகேங்களா? மீடியம், கொஞ்சம் ஹெவி, சூப்பர் ஹெவி, அந்த அந்த மெயின் செட்டில் போங்க. லோ வெயிட்டை நீங்கள் வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து மெயின் என்னன்னா இதில் லோ வெயிட்டை போடுறது நீங்கள் நார்மலாக பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஒரு கிரன்ச்சஸ் பண்ணுறீங்க பண்ணுறதுக்கும், ஒரு வெயிட்டை நீங்கள் புல்லிங் பண்ணி கிரன்ச்சஸ் பண்ணுறதுக்கும், அதில் நீங்கள் நார்மலாக போகும். அதில் எடுத்ததுமே நீங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா மீடியம் வெயிட்டில் போயிடணும். கொஞ்சம் ஹெவி, அதோட ஹெவி, சூப்பர் ஹெவி, ஹெவி வெயிட்டாக போடணும், ஓகேங்களா? அப்போ தான் மசில் டெவலப் ஆகும். சிக்ஸ் பேக் லோடு கொடுத்து நீங்கள் மசில் டெவலப் பண்ணணும், ஓகேங்களா? அந்த இடத்துல மசில் வளர்ச்சி அடைய வைக்கணும். அப்போ லோடு வந்து எப்படி கொடுக்கணும்னா நீங்கள் மேனுவலாக பண்ணாமல், அதாவது உங்கள் ஓன் பாடி ஒர்க் அவுட் இல்லாமல் அந்த ஓன் பாடி ஒர்க் அவுட் நீங்கள் டச்சப் கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இங்கே வர வேணாம். ஓன் பாடி ஒர்க் அவுட் ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் கொஞ்சம் நார்மல் ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெச்சஸ், சின்ன ஒரு இது கொடுத்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த கிளாஸ் உள்ள நுழையணும், ஓகேங்களா? அப்போ இந்த கிளாஸ் நுழைஞ்சதுமே நம்ம எப்படி ப்ரொசீஜராக கொண்டு போகிறேன் பாருங்க. இங்கே உள்ளது இந்த ஜிம்மில் உள்ளதை வச்சு நான் உங்களுக்கு பண்ணுறேன். செம்ம பெஸ்ட்டான எக்ஸசைஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஃபஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், பெஞ்சில் படுத்தாச்சு, ஓகேங்களா? பெஞ்சில் படுத்ததுக்கப்புறம் ஒரு யாரோ உங்களுடைய பார்ட்னர் வச்சு நம்ம ஃபுல் ஓவர் போடும் பார்த்தீங்களா, ஃபுல் ஓவர் அது பெண்டாமல் கூட சொல்லுவாங்க. அந்த எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட் எப்படின்னா நல்லா வயிறை ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மசில்ஸை வந்து இழுத்து ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுறோமோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும், ஓகேங்களா? அது அப்டமனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய வயிறாக இருக்குது, நான் அதில் சிக்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஸ்ட்ரெச் பண்ணணும், ஓகேங்களா? ஸ்ட்ரெச் பண்ணுறது தான் இம்பார்ட்டன்ட். ஸ்ட்ரெச்சஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்டோமினல் கிளாஸஸ் போகணும். அப்போ நம்ம ஃபஸ்ட் கிளாஸில் என்ன பண்ண போகிறோம், ஸ்ட்ரெச் பண்ணுறோம். வெயிட் வந்து ஆக்சுவலி நான் வந்து ரெண்டு செட்டு போட்டுட்டேன், ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெவி வெயிட் போட்டு லாஸ்ட்டுக்கு எக்ஸசைஸ் பண்ண போகிறேன். ஒன்று ஸ்ட்ரெச் பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைக் பண்ணுறோம். எப்படி ஃபஸ்ட் ஸ்ட்ரெச் பண்ணுறதை பாருங்கள், ஃபுல் ஓவர்லாம் பண்ணுறேன் ஒரு டுவெண்ட்டி கவுண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீ ரைஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இது மேலேருந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறோம், இதையும் பண்ணுறோம். ஸ்பைக்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் தான். இப்போ பார்த்துக்குங்க. ஓகே, இந்த மாதிரி ஏன்னா நம்ம வந்து உங்களுக்கு இழுக்கணும், இல்லைன்னா பாடி வெயிட்டை பின்னாடி இழுத்துரும். இப்போ பாருங்க, இழுக்கிறேன், இது போதும். இங்கே அப்படி போன அவசியம் கிடையாது, இது ஆஃப், இங்கே போதும். இங்கேருந்து பாருங்க ஃபுல்லாக விடுறேன். One, breathe in, breathe out. Okay, ஆ இறங்கி. இப்போ பாருங்க, ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிட்டேன் பாருங்க, நான் விட்டாலும் கூட எனக்கு ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகுதுங்க. இப்போ நான் வந்து ஸ்ட்ரெச் பண்ணியாச்சு, ஃபுல்லாக டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, மெயின் எக்ஸசைஸ் இங்கேருந்து இழுக்கிறோம், நீ க்ளோஸ் பண்ணுறோம்.
Seven, one, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven. Okay, இது போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூணு செட். இப்போ நான் லாஸ்ட் செட்டு போட்டேன். இது மாதிரி இது ஹெவி வெயிட், மீடியம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் ஒரு அது கொஞ்சம் ஹெவி, இப்போ வந்து சூப்பர் ஹெவி. இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, மூணு கிளாஸஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் போகணும். இதில் ரெண்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரே இதுதான் ரெண்டு பண்ணேன். இல்லை என்னால் முடியல, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல் ஒர்க், அதாவது பெண்டாம் போடுங்க. அடுத்து வந்து இந்த நீ ரைசஸ் கிரன்ச்சஸ், அதாவது ஸ்பைக்குன்னு சொல்லக்கூடிய இதை நீங்கள் தனித்தனியாக கூட போட்டுக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் ரெண்டும் சேர்ந்தே பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம தேர்ட் கிளாஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம நம்ம இந்த மாதிரி கேபிள் கிராஸில் ஓகேங்களா, இது மாதிரி நம்ம வந்து ரோப் போட்டுக்க போகிறோம். போட்டுட்டு நம்ம வந்து அப்பர் பாடிலேருந்து கிரன்ச்சஸ் பண்ணுறோம், ஆப்ஸ் கிரன்ச்சஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பண்ணது பார்த்தீங்கன்னா லோவர் பாடி யூஸ் பண்ணி கிரன்ச்சஸ் பண்ணோம். இப்போ அப்பர் பாடி கிரன்ச்சஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ இங்கே எடுத்துட்டீங்க. நிறைய பேர் மிஸ்டேக்ஸ் தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா தவறாக பண்ணுவாங்க, பல ஆங்கில தவறாக பண்ணுறாங்க. பஸ் இது கரெக்டான ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டீங்க, இங்கே லாக் பண்ணீங்க. ஓகேங்களா? இதை விட இது இப்படி விடக்கூடாது, இப்படி போயிட்டு அப்படி விடக்கூடாது. ஓகேங்களா? லாக் பண்ணிட்டீங்க. இப்படி பண்ணுறதை விட இந்த முட்டி இருக்குது பாருங்க, உங்களுக்கு கை முட்டி காலை போய் முட்டி டச் பண்ணணும். எந்திரிக்கும் போது உங்கள் பாடி போச்சு என்ன பாருங்க, இப்படி இருந்தால் ஓகே, இப்படி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த பொசிஷன் இதுக்கு மேலே போகவும் கூடாது. பாருங்க கரெக்டாக எப்படி பண்ணுறோம் பாருங்க. இதில் ஹெவி வெயிட்டே போட்டுங்க, மூணு செட் போட்டுங்க. ஓகேங்களா? லாக் பண்ணியாச்சு. நான் பாருங்க இங்கேருந்து ஃபுல் உள்ள பாருங்க, ஒன், இவ்வளோதான், two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. கண்டிப்பாக என்னால் ஹண்ட்ரட் கவுண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா வெயிட் வந்து ரொம்ப ஹெவியாக இல்லை, இருக்கிற வெயிட் எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். ஓகேங்களா? ஆனால் டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, மேக்ஸிமம் போடுங்க, ஹெவி வெயிட் போட்டீங்க, ஹெவியாக போடுங்க. ஓகேங்களா? நல்லா கிரிப் ஸ்ட்ராங். இதே நீங்கள் வந்து வெயிட் ஓவராக இருக்குது, நீங்கள் பொசிஷன் சரியாக வைக்கலன்னா உங்கள் கை கிரிப் ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போ என்ன பண்ணும், பெயின் இங்கே வர ஆரம்பிச்சிடும், பைசப்ஸ் லோடு போக ஆரம்பிச்சிடும், நீங்கள் சீக்கிரம் விட்டுருவீங்க. ஓகேங்களா? இது நீங்கள் கரெக்டாக லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கிரிப் மட்டும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு ஒன்லி லோடு வந்து நீங்கள் ஆப்ஸுக்கு மட்டும் தான் கொடுக்க போறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் நீங்கள் மூணு செட்டு போடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபோர்த் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம கிரன்ச்சஸ் கிரன்ச்சஸ் அப்படிங்கிறதுனா நம்ம வந்து கண்டிஷன்ஸ் வந்து ஃப்ரீயாக விடாமல் பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் அப்பில் பண்ணாலும் அந்த டைட் கண்டிஷன் இருக்கும், லோவில் பண்ணால் டைட் கண்டிஷன் இருக்கும், அந்த கிரன் அந்த கிரன்ச்சஸ் இருக்குது. இப்போ நம்ம அப்பர் ஆப்ஸ் பார்த்தாச்சு, லோவர் ஆப்ஸும் பார்த்தாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லோவர் ஆப்ஸ் தான் பண்ணோம். ஏன்னா நம்ம லோவர் பாடியை யூஸ் பண்ணி நம்ம கிரன்ச்சஸோ இல்லை ரைஸோ எது பண்ணாலும் சரி உங்களுக்கு வந்து லோவர் ஆப்ஸ் லோடு போகும். நம்ம வந்து அப்பர் பாடி யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது அப்பரில் போகும். நம்ம வந்து என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து அதுவும் கிரன்ச்சஸ் பண்ணோம் நல்லா, அந்த அந்த கண்டிஷன்ஸ் விடாமல். செகண்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன பண்ணோம், நல்லா கிரன்ச்சஸ் பண்ணோம். ஸோ அதில் இன்க்ளூட் எல்லாமே மூணு எக்ஸசைஸ் நம்ம பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பண்ணது மட்டும் ஒன்லி ஸ்ட்ரெச்சஸ். ஓகேங்களா? நம்ம ஃபுல் ஒர்க் பண்ணது ஒன்லி ஸ்ட்ரெச்சஸ். அதுக்கப்புறம் லோவர் பாடி, உங்களுக்கு புரியுமா சொல்கிறேன், லோவர் பாடி டார்கெட் பண்ணோம், அடுத்தது அப்பர் பாடி டார்கெட் பண்ணோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா சைடு அப்படி, ஓகேங்களா? ஓகேங்களா? நம்மளோட லேட்டரல், ஓகேங்களா? லேட்டரல் மசில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ லேட்டரல் டார்சல் சொல்லக்கூடியது. ஸோ நம்ம வந்து என்ன, இப்போ நம்ம லேட்டரல் லேட்டரல் பார்க்க போகிறோம். இது டார்சல் ஃப்ரண்டில் வருது, ஓகேங்களா? ஸோ மைண்டில் உங்களுக்கு உட்கார்றது தெளிவாக சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பாருங்க, இது ஹெவி வெயிட்டாக நீங்கள் போனாங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் போடணும். நீங்கள் எந்த சைடு இழுக்கிறீங்களோ அந்த சைடு கையை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு மேலே கை சப்போர்ட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நிறைய பேர் இந்த எக்ஸசைஸ் வந்து இப்படிலாம் பண்ணுவாங்க, இப்படி பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணுறீங்க, இழுக்கிறீங்க இங்கேருந்து இந்த பாருங்க, இப்போ இந்த சைடு ஃபுல்லாக இங்கே இருக்குது, இங்கே ஃபுல்லாக பாடி திரும்புது. அப்போ இந்த கண்ட்ரோல் நல்லா காலை பொசிஷன் வச்சுக்கணும், ஸ்டெப்புக்குள்ள வச்சுக்கிட்டு இங்கேருந்து one two three four five breathe out six seven eight nine ten. அப்படியே இருக்கும். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ கை சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி பேக் சைடு கொஞ்சம் பார்த்துட்டீங்க உங்களுக்கு இந்த பொசிஷன் தெரிஞ்சு உங்களுக்கு one two three four five six seven eight nine ten. Twenty twenty பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பட் வேணாம், டென் டென் கவுண்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? போதும், ஏன்னா வீடு லென்த்தாக போயிடும், ஓகேங்களா? அது ஒன்று. அது மாதிரி இதில் மூணு செட் நீங்கள் போட்டுக்கிறீங்க, ஓகேங்களா? வெயிட் ஹெவியாக போனோம்னா லைட் வெயிட் தேவையில்ல, மீடியம் வெயிட்டில் உங்களால் டுவெண்ட்டி கவுண்ட் போகிற அளவுக்கு டுவெண்ட்டி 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 நீங்கள் வந்து மூணு செட்டு போட்டுக்கலாம், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நம்ம ஃபிஃப்த் கிளாஸ் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபிஃப்த் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சரியான கிளாஸஸ் இது. நிறைய ஜிம்மில் மேக்ஸிமம் இருக்காது, ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்குது, சூப்பராக நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து லோவரும் சரி அப்பரும் சரி, ஓகேங்களா? இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண லெக் ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் போட்டு ஸ்ட்ரெச்சஸ் ஆகும். ஸ்ட்ரெச் அதாவது அப்டம் வந்து லென்த் கொடுக்கும், ஓகேங்களா? அப்டம் நல்லா இழுத்து லென்த்தஸ் கொடுக்கும், லென்த் கொடுக்கும். அது வந்து நல்ல ஒரு ஹெவி ஒர்க் அவுட். அப்பர் பாடி சரி லோவர் பாடி நல்ல லோடு போகும். பட் ஆனால் ரெண்டு விஷயத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஆப்ஸ் தான் லோடு கொடுக்குறோம் அந்த எக்ஸஸில். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிட்டிங்கில் லோட் ஒன்லி ஃபார் ஆப்ஸ் மட்டும் தான் போகுது. நம்ம சைடு கூட பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் அதையும் எப்படின்னு சொல்லிடுறேன். இன்னொன்று ஃப்ரண்ட்லேயே சொல்லிக்கிறேன், ஓகே? சேர்த்து பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு கிளாஸ் தான் இருக்கும். ஓகே பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சிட்டிங்க, நான் பாருங்க. ஓகே, இது பாருங்க, நம்ம இந்த சைடு கூட இப்படியும் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இப்படியும் பண்ணிக்கலாம், இந்த சைடில் போயிட்டு நம்ம இப்படியும் பண்ணிக்கலாம். பட் வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டே போதும், ஓகேங்களா? ஓகே, இது வந்து ஓல்டு மிஷின், இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்க போகிறோம். ஓகே பாருங்க, நம்ம one two three four six seven நல்லா மேலே தூக்கும் நீங்கள். ஆ தூக்கணும், எஸ். ஓ அப்பா,
வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? நல்லா பண்ணலாம். இன்னும் டுவெண்ட்டி ஒன் போட முடியும். ஓகே, லென்த் வீடியோ போடக்கூடாது, அதனால் பார்த்துங்க. நம்ம இது மூணு செட்டு. ஓகேங்களா? இதில் எல்லாத்தையும் மூணு மூணு போடுறீங்க. இதில் மூணு போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுத்த கிளாஸ் போகணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபிஃப்த் எக்ஸசைஸ். ஃபிஃப்த் நான் ஆக்சுவலி பார்க்க போனால் நம்ம கணக்குக்கு நாலாவது எக்ஸசைஸ், ஃபோர்த் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பண்ணது விட்டுட்டு இப்போ ஃபோர்த் எக்ஸசைஸில் நம்ம ஃபோர்த்து பார்க்குறோம். இது இல்லாமல் ரெண்டு எக்ஸசைஸ். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இது நான் என்ன சொல்லிட்டேன், இது அட்வான்ஸ். ஓகேங்களா? மாஸ்டர் கேட்டகரி ஒர்க் அவுட் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்கள் நல்லா நீங்கள் ப்ரொஃபஷனலாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, நல்லா ஒரு ஜிம் ட்ரைனராகவோ இல்லை ஜிம்மில் நீங்கள் ரொம்ப நாள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம வந்து ஹேங்கிங் லெக் ரைஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? பார்த்துங்க. ஓகே, இது செம ஹெவி எக்ஸசைஸ். ஓகேங்களா? பயங்கர ஹெவியாக இருக்கும். இப்போ நம்ம இதையே நீங்கள் லெக் ரைஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இதே என்ன பண்ணிக்கலாம், இது மாதிரி மூணு செட்டு போடலாம், நீ ரைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களால் லெக் ரைஸும் பண்ண முடியுது, ஆனால் ஒரு செட்டு மேலே பண்ண முடியலன்னா நீ ரைஸ் பண்ணிக்கலாம். நீ ரைஸ் எப்படி சொல்லிடுறேன், லெக் ரைஸ் உங்களால் சுத்தமாக பண்ண முடியலன்னா நீ ரைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பாருங்க பொசிஷன். நீங்கள் இப்படி பண்ணாமல் ஹிப்பே செட்டப் பண்ண பாருங்க. One two three four. Okay, இது போல போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம fifth class exercise fifth exercise பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது எதுக்கு லாஸ்ட் நான் போட்டேன்னா இது கொஞ்சம் இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து நான் ஆக்சுவலி அமேசானில், அதாவது ஃப்ளிப்கார்ட் ஆர்டர் போட்டு தான் வாங்கினேன். ஓகேங்களா? ஸோ நான் லெக்கில் இது வந்து லாக் பண்ணிக்கலாம். இதை வச்சு நிறைய எக்ஸசைஸ் நம்ம பண்ணலாம். லெக் நம்ம லெக் சம்மந்தமான, அதாவது எஜிலிட்டி எக்ஸசைஸ், எபிலிட்டி எக்ஸசைஸ் நம்ம வந்து பண்ணிக்கலாம், ஸ்ட்ரென்தனிங் பண்ணிக்கலாம். ஸோ அதை நான் இன்னும் கிளாஸ் போடுறேன். இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், அப்டமலுக்கு அப்டமல் லோவர் அப்டமல் நம்ம கிரன்ச்சஸ் ஹெவியாக பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ இது எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்த்துங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, இப்போ நம்ம இது எப்படி லாக் பண்ணணும் பார்த்துக்குங்க. இந்த பாருங்க, இது போல் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வச்சுட்டு இது போல் இருக்கும். ஓகேங்களா? இது நம்ம இப்படி காலில் லாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா லாக் இப்படி மாட்டிட்டு நல்லா ஸ்டெப்புலாம் நல்லா லாக் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இது போல் உள்ளே இருக்கும். நல்லா இழுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. ஸோ பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், அழகாக பின்னாடி உங்களுக்கு இது போல் லாக் இது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது நம்ம லாக் பண்ணிக்கலாம். நம்ம single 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 leg raise பண்ணுறது, நீ ரைஸ் பண்ணுறதுலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அதே போல் என்ன பண்ணுறோம், இந்த பாருங்கள், ரைட் லெக்கில் இது போல் இந்த பாருங்க. உண்மையிலே இதை வச்சு நிறைய எக்ஸசைஸ் நான் பண்ணியிருந்தேன், வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்களா? நல்ல நல்ல ஒரு யூசேஜாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப இல்லை, ஒரு சம்திங் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு உள்ளே விட்டுணும். நல்லா நீங்கள் கம்ஃபர்டபுள் டைட் பண்ணிட்டு நல்லா இழுத்து லாக் பண்ணுங்க. அவ்வளோதான். ஓகே, ஓகேங்களா? இப்போ நம்ம கிளாஸ் பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது நல்லா லாக் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ மிடில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டீங்களா? இப்போ இந்த எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் இடுப்பு லோடு போகக்கூடாது. கரெக்டாக நீங்கள் பண்ணணும். கம்மியான வெயிட் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? படுத்துட்டு, ஓகேங்களா? படுத்துட்டு நல்லா பிடிச்சிங்க. பாருங்க, one two three four five six seven eight. ஓ உண்மையிலே செமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்களா? தரமாக இருக்குது. உண்மையிலே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள், யார் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஓகேங்களா? நல்லா நீங்கள் ஓரளவுக்கு நல்லா ஒரு நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்குது. ஃபிட்னா எக்ஸசைஸில் உங்களால் நாலேஜ் இருக்குது. நீங்கள் வந்து ஆக்சுவலி காமனாக நீங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க. ஓகேங்களா? நார்மலாக உங்களுக்கு எல்லா ஒர்க் ஃப்ளோர் போட்டுலாம் பண்ணுறீங்க, மிஷினை யூஸ் பண்ணுறீங்க பண்ணுறீங்கன்னா நீங்கள் இதை பண்ணுங்கள். நான் ஜிம்முக்கு நுழைஞ்சதுமே நான் எப்பவுமே வந்துட்டு மாஸ்டர் வீடியோ பார்த்தேன், இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹெவியாக போட்டு நீங்கள் இன்ஜூர்ட் ஆகிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. Jai Hind. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.